அனைவருக்கும் வணக்கம். இது Kaatrodupesu.
முருகா அப்படின்னு உள்ளம் உருகி வேண்டுனா நம்ம வேண்டின எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் தான் என் அப்பன் முருகன். சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியானது அனைத்து முருகன் கோயில்லையுமே நடக்கும். ஆனால் இந்த ஒரு கோயிலில் மட்டுமே நடக்காது. அது ஏன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகனை மனசார நினச்சி வழிபட்டா நம்மளோட கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எல்லாமே நடக்கும். இந்த கந்த சஷ்டி விரத நாளில் முருகனோட பாடல்களை பாடி முருகனை தொழுறது வழக்கம். சஷ்டி விரதத்தோட நிறைவு நாளில் முருக பக்தர்கள் எல்லாரும் உணவு நீர் இன்றி மிக தீவிரமாக விரதமிருந்து சூரபத்மனையும் அவனுடைய சகோதரர்களையும் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்யும் அற்புதத்தை கண்டு மகிழ்வார்கள். அப்போவே நம்ம எல்லாரோட மனங்கள்லையும் இனி தங்கள் வாழ்க்கையில தொல்லைகளும் துன்பங்களும் தொடராது, நம்ம எல்லாரோட மனசுலையும் இருக்கக்கூடிய அசுர குணம் தலையெடுக்காது அப்படின்ற எண்ணம் நம்மளுக்குள்ள ஏற்பட்டு முருகப்பெருமான பக்தி பெருக்கோட வழிபட்டு அடுத்த நாள் காலையில விரதத்தை நிறைவு செய்வோம். அனைத்து முருகத்தலங்களிலும் கந்த சஷ்டி திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுது. அதே தருணத்துல முருகப்பெருமானோட ஒரு படை வீடான இந்த திருத்தணியில மட்டும் சூரசம்ஹாரம் நடக்காது அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கு இல்லையா? முருகப்பெருமான் சினம் தணிந்து அமர்ந்த தலம் அப்படின்றதால அங்க சூரசம்ஹாரம் நடக்காது. அங்க அன்பும் கருணையும் மட்டுமே கொண்டு அருள் புரிகிறான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய கோபம் தணிந்து அமர்ந்த காரணத்தால தான் அங்க அவரை தரிசிக்கிறப்ப நம்மளோட வல்வினைகளும் வருந்தும் பிணிகளும் அவன் அருளால் தணிந்து போகின்றன. அதனாலும் இந்த தலம் தணிகை என்று பெயர் பெற்றதாகவும் சொல்லுவாங்க. முருகப்பெருமானோட சினம் தணிந்து அருளும் தலம் அப்படின்றதால திருத்தணியில மட்டும் சூரசம்ஹாரம் திருவிழா நடக்காது. சூரசம்ஹாரம் நடக்காம இருந்தாலும் கந்தசஷ்டி விழா மட்டும் ஐதீக விழாவாக கொண்டாடப்படுது. இதையொட்டி கோயில்ல வள்ளி திருக்கல்யாணம் மட்டும் சீரும் சிறப்புமா கொண்டாடப்படுது. இந்த திருக்கல்யாணத்தை பார்த்தோம் அப்படின்னா திருமணம் தடைப்படுறவங்களுக்கு கூட சீக்கிரமாவே திருமணம் நடந்துரும் அப்படின்றது ஐதீகம். மலைகள்ல சிறந்த மலை திருத்தணிகை அப்படின்னு போற்றி கூறுகிறது கந்த புராணம். திருத்தணிகைக்கு போய் முருகப்பெருமானை நினைச்சாலோ இல்லை திருத்தணிகை இருக்கும் திசையில முருகப்பெருமானை மனசுல நினைச்சு வணங்கினாலோ தணிகை இருக்கும் திசையை நோக்கி பத்தடி தூரம் நடந்தாலோ வாழ்க்கையில அனைத்து நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது பெரியவங்களோட வாக்கு. சூரபத்மனுடைய சகோதரனான தாரகாசுரனிடம் இழந்த தன்னோட சக்கராயுதத்தை மகாவிஷ்ணு திருத்தணிகை முருகனை வழிபட்டு தான் திரும்ப பெற்றாரு அப்படின்னு கோயிலோட தலபுராணம் சொல்லுது. விஷ்ணு பகவான் உருவாக்கிய விஷ்ணு தீர்த்தத்துல நீராடி தணிகை மலை முருகனை வழிபட்டா நோய்கள் எல்லாமே விலகும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை.
திருத்தணி கோவில்ல முருகனுக்கு வேல் கிடையாது அப்படின்றது இந்த தலத்துக்கே உரிய சிறப்பு. ஆறு படை வீடுகள்ல திருத்தணியில தான் உயரமான கருவறை கோபுரம் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த திருத்தணிகை தலத்துல வழங்கப்படுற விபூதி, சந்தனம் ஆகிய பிரசாதங்கள் தீராத வியாதிகளை கூட தீர்க்கும் அருமருந்தாக விளங்குது அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. அதே மாதிரி திருத்தணிகையில பக்தர்கள் எடுக்கிற காவடி வித்தியாசமா இருக்கும். நீண்ட குச்சியின் ஒரு முனையில பூக்களும் மற்றொரு முனையில அர்ச்சனை பொருட்களையும் கட்டி காவடி எடுக்கிறது திருத்தணியில மட்டுமே இருக்கிற வழக்கம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருத்தணி முருகன் கோயிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற நிறைய வீடியோக்களுக்கு நம்மளோட காற்றோடு பேசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.